அமைச்சர் மேர் ஒரு ஒரு கதையை சொல்றாங்க. இந்த பாராளுமன்றத்திலே பேசுற சந்தர்ப்பத்தை கூட இலவசமாக ஓசியிலே வந்த அமைச்சர் மேர் எல்லாம் எதுக்க பாக்குறாங்க. நாங்க வாக்கால வந்த ஆக்கள் அமைச்சரே. கௌரவ பிரதமர் அவர்கள் தன்னுடைய உரையிலே சொல்லிவாரா, இந்த இந்த காண இந்த விடயங்கள் தொடர்பாக எனக்கு எந்த கேசஸ் பொருத்தமானது என்று இல்லாட்டி ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அந்த கேசஸை தர சொல்லி. கௌரவ பிரதமர் அவர்களே, வடக்கு கிழக்கிலே மட்டுமில்லை இந்த நாட்டிலே நடந்த வன்முறைகள் அனைத்தும் என்னை பொறுத்தவரை எனக்கு இன்ட்ரெஸ்டான கேசஸ். ஆனால் நீங்கள் அரசாங்கம் விசாரிக்கக்கூடியதிலே நீங்கள் தான் தெரிவித்து தெரிவு செய்ய வேணும். நான் எவ்வாறு இதை தெரிவு செய்யுங்கள் அதை தெரிவு செய்யுங்கள் என்று சொல்வது இது வேடிக்கையான ஒரு விடயம். அதிலே கௌரவ பிரதமர் அவர்களே, நீங்கள் இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலையை பற்றி என்னிடம் கேட்கிறீர்கள், பட்டியலை தர சொல்லி. கௌரவ பிரதமர் அவர்களே, நீங்கள் தான் இந்த நாட்டிலே பிரதமர், நீதி அமைச்சர் உங்களுக்கு கீழே இருக்கிறவர், அவரிடம் கேளுங்கள், நாட்டிலே அரசியல் கைதிகளுடைய பட்டியலை தாருங்கள் என்று. சில நபர்கள் இருக்கிறார்கள், ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழே விடுதலை செய்யக்கூடிய அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள். இவருடைய பட்டியலை உங்களுடைய அமைச்சரிடம் நீங்கள் தான் வாங்கி எடுக்கணும். இல்லாவிட்டால் தாங்கள் பிரதமர் பதவியை நான் உங்களுக்கு எடுத்து தருகிறேன். அப்ப இந்த இந்த பொலிட்டிக்கல் பிரிசனர்ஸ் உடைய விடயத்தை நீங்கள் தான் கரிசனை காட்ட வேணும். வடக்கு கிழக்கு மக்கள் உங்களுக்கு ஒரு ஆணையை தந்திருக்கிறார்கள், கிழக்கிலே மட்டக்களப்பை தவிர்த்து. அந்த வகையிலே இந்த அரசியல் கைதியுடைய விடுதலை விட நீங்கள் தான் சொல்ல வேண்டும். காணி அபகரிப்பு விடயத்தை நீங்கள் சொன்னீங்களா, கடந்த அரசுகள் செய்தது. ஆம், கௌரவ பிரதமர் அவர்களே, கடந்த அரசுகள் இந்த காணி அபகரிப்பு விடயங்களிலே முழுற்று முழுதாக ஈடுபட்டபடியினால் தான் அந்த மக்கள் அந்த அரசாங்கத்துக்கு பாரிய ஒரு பாடத்தை புகட்டிருக்கிறார்கள். ஆனால் உங்களுடைய அரசாங்கத்தின் கீழே எங்களுடைய கௌரவ குகதாசன் ஐயா இந்த திருவண்ணாமலை பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்றார். குச்சவெளி பிரதேசத்திலே அதே வேகத்திலே அதே வேகத்திலே காணி அரசு தரப்பினால் காணி அபகரிப்பு நடந்து கொண்டிருக்கு. மட்டக்களப்பிலே மேய்ச்சல் தரை பிரச்சனை நடந்து கொண்டிருக்கு, மகாவலியின் ஊடாக வவுனியாலே நடந்து கொண்டிருக்கு. காணி அபகரிப்பு உங்களுடைய அரசின் கீழே நடந்து, அதுதானே இந்த இடத்துல இருக்கும் பிரச்சனை. அதே போலதான் I am winding up deputy speaker.
Yes, please.
இந்த நீங்கள் சொன்ன நீங்கள் இந்த புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வருவது காலம் எடுக்கும், தேர்தல் நடக்க வேண்டும் என்று. உங்களுடைய இடது கை பக்கம் இருக்கும் அமைச்சர் சொல்றார் மாகாண சபை தேர்தல் இந்த இந்த வருடத்திலே நடத்த மாட்டோம் என்று. ஜனாதிபதி சொல்றார் மாகாண சபை இந்த தேர்தல் இந்த வருடம் நடக்கும் என்று சொல்லி. நீங்கள் சொல்றீங்க இந்த வருடம் இன்னொரு தேர்தல் இருக்கு, அதுக்கு பிறகுதான் அரசியல் அமைப்பை கொண்டு வருவீங்க. கௌரவ S கௌரவ ஜனாதிபதி அவர்களே, I am winding up.
Honorable member, your question is clear. Question number two. Can we, yeah, please.
கௌரவ ஜனாதிபதி அவர் கௌரவ பிரதமர் அவர்களே, ஒரு புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வர wind up my question.
Can you stick to your, can you stick to your original question? Can you, uh, you have already posed your second question.
Yeah, thank you. கௌரவ பிரதமர் அவர்களே, ஒரு அரசு
I think your second question is clear. Honorable Prime Minister can answer that. You, you have said that your second question for that. You posed a question stating this is my second question. You already posed your question stating that this is my second question.
Deputy Speaker, these questions are given to members of parliament. Two questions for the opposition to be asked from the Prime Minister.
You post your question saying it is the responsibility of the Prime Minister to provide the list of pers- missing persons. You have already posted and she can answer that on that, please.
I am not being unfair, by the way, honorable member. I am being very fair by everybody in this house. Yes, okay. I'll give you thirty seconds for that.
Thank you, thank you. Honorable Deputy Speaker, opposition members only get this opportunity to ask the Prime Minister a question once in a, uh, once every Wednesday. There are sixty odd opposition members. If I get this opportunity today, I may not get it for the entirety of this parliament term. So let me wind up. Give me a minute. கௌரவ பிரதமர் அவர்களே, என்னுடைய கேள்வி, இந்த அமைச்சர்மார் ஒரு ஒரு கதையை சொல்றாங்க. இந்த பாராளுமன்றத்திலே பேசுற சந்தர்ப்பத்தை கூட இலவசமாக ஓசியிலே வந்த அமைச்சர்மார் எல்லாம் எதுக்க பார்க்கிறார். நாங்க வாக்கால வந்த ஆக்கள் அமைச்சரே. அந்த வகையிலே இந்த புதிய அரசியல் அமைப்பை மிக விரைவாக கொண்டு வருவதற்கு, ஏனென்றால் இந்த அரசாங்கத்திலே வ- வரவு செலவு திட்டத்திலே கூட நிதி ஒதுக்கீடு எதுவும் புதிய அரசியல் அமைப்புக்கு இல்லை. இதுதான் என்னுடைய கேள்வி. மிக விரைவாக கொண்டு வருவதற்கு நிதியாவது ஒதுக்குவீங்களான்றதான் என்னுடைய கேள்வி.